நேர்களே, எமது செய்தியாளர் ராஜ்மோகனிடம் இதை பற்றி கேட்கலாம். வணக்கம் ராஜ்மோகன்.
வணக்கம்.
ராஜ்மோகன், தற்போது மெரினா கடற்கரையில் கூடியிருந்த போராட்டக்காரர்களை காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக அப்புறப்படுத்தி இருக்கிறார்கள். அதை பற்றி விரிவாக சொல்லுங்கள்.
கண்டிப்பாக லாவண்யா, ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவாக தமிழகம் முழுவதும் மாணவ மாணவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு. இந்த நிலையில் சென்னை மெரினா கடற்கரையில் ஏழாவது நாளாக மாணவ மாணவிகள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இன்று அதாவது காவல்துறை தரப்பில் அதாவது அவசர சட்டம், அந்த ஆர்டினன்ஸ் குறித்த ஒரு தெளிவான விளக்கம் கொடுக்கப்பட்டது. அவசர சட்டம் இன்று இன்று சட்டமன்றம் கூடியவுடன் அது ஓரிரு நாட்களில் அவசர சட்டம் முழு சட்டமாக நிரந்தர சட்டமாக்குவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் தமிழக அரசு மேற்கொள்ள இருப்பதாக காவல்துறை தரப்பில், அது குறிப்பாக மயிலாப்பூர் துணை ஆணையர் பாலகிருஷ்ணன் தலைமையில் திறந்த வெளி வாகனம் மூலமாக போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. ஆனால் பின்னர் மாணவர் தரப்பில் அதாவது போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் அதாவது ஆர்டினன்ஸில் சில எங்களுக்கு முழுமையான விளக்கம் வேண்டும் என்று கூறி எங்களுக்கு சில கால அவகாசம் வேண்டும், அதாவது அரை நாள் இன்று அரை நாள் எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என்று மாணவர் தரப்பில் கூறப்பட்டிருந்தது. ஆனால் காவல்துறை தரப்பில் இந்த இது முழு நிரந்தர சட்டம் தான், இதில் நீங்கள் சந்தேகம் கொள்ள வேண்டாம் என்று காவல்துறை தரப்பில் கூறியிருந்தும் மாணவர்கள் தொடர்ந்து முழக்கங்களை எழுப்பி வந்தார்கள். இந்த நிலையில் இந்த நிலையில் அதாவது சென்னை மாநகர காவல் ஆணையர் சார் தலைமையில், துணை ஆணையர் சங்கர் மேற்பார்வையில், நான்கு துணை ஆணையர்கள் தலைமையில் மொத்தமாக ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் தற்போது இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவ மாணவிகளை தற்போது அப்புறப்படுத்தியிருக்கிறார்கள். தற்போது அப்புறப்படுத்தியிருந்தாலும் கூட இந்த போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் தற்போது கடற்கரையை நோக்கி கடற்கரையில் இறங்கி போராட்டம் செய்வதற்காக தற்போது கடற்கரை நோக்கி சென்றிருக்கிறார்கள். அங்கு கருப்பு கொடி ஏந்தியும் தங்கள் எதிர்ப்புகளை தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். இருந்தாலும் தற்போது போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டம் ஈடுபட்ட இந்த பகுதி மெரினா, அதாவது விவேகானந்தர் இல்லம்
போராட்டம் ஈடுபட்ட இந்த பகுதி மெரினா, அதாவது விவேகானந்தர் இல்லம் முழுவதுமாக தற்போது போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்துள்ளது. குறிப்பாகவே வழக்கமாகவே அதாவது இந்த பகுதிகள் தான், அதாவது இன்னும் இன்னும் இரண்டு தினங்களே உள்ளது குடியரசு தினம் கொண்டாடுவதற்கு, இன்னும் இரண்டு தினங்களே இருப்பதால் இந்த பாதையில் தான் குடியரசு தினத்திற்கான ஒத்திகை முழுவதும் நடைபெறும். அதற்காக தான் தற்போது இந்த அவசரமான முடிவு உடனடியாக எடுக்கப்பட்டிருக்கிறது. கலை
ராஜ்மோகன், காவல்துறை ஆய்வாளர்கள் மற்றும் அதிகாரிகள் எப்போது இன்று குறிப்பாக எப்போது போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள்?
கண்டிப்பாக லாவண்யா, அதாவது சரியாக ஐந்து நாற்பத்தைந்து மணி அளவில் இருந்து அதாவது போலீசார் போலீசார் போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய மாணவர்களிடம் பேச்சுவார்த்தை துவங்கினார்கள். அதாவது அந்த அவசர சட்டம் குறித்தான ஒரு தெளிவான விளக்கத்தை மாணவர் முன்னிலையில் வைத்தார்கள். ஆனால் மாணவர்கள் அதை ஏற்க மறுத்தார்கள். அதில் எங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கிறது, அது குறித்து எங்களுக்கு முழுமையான விளக்கம் வேண்டும், அந்த விளக்கத்திற்கு எங்களுக்கு சில அவகாசம் தேவைப்படுகிறது, அந்த அந்த கோரிக்கையை முன்வைத்தார்கள். ஆனாலும் கூட மாணவர்கள் தொடர்ந்து தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்து வருகிறார்கள். தற்போது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய முழுவதுமாக நம் இந்த மெரினா கடை விவேகானந்தர் இல்லத்தில் முழுவதுமாக இருக்கக்கூடிய இந்த மெரினா கடற்கரை முழுவதுமாக தற்போது போலீசாரின் கட்டுப்பாட்டுக்கு வந்துள்ளது. தற்போது இங்கு இருக்கக்கூடிய போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்கள் சிலர் கலைந்து செல்லிவிட்டார்கள், சிலர் தற்போது கடற்கரையை நோக்கி சென்று தொடர்ந்து கருப்பு கொடி ஏந்தி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். கூடுதலாக இந்த இந்த பாதுகாப்பு பணியில் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட போலீசார் ஈடுபட்டு, குறிப்பாக பயிற்சி எஸ்ஐக்களும் தற்போது வரவழைக்கப்பட்டு தொடர்ந்து இங்கு இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களை அப்புறப்படுத்தும் பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இப்போ போராட்டத்தின் போது சிலருக்கு சிறு காயங்களும் ஏற்பட்டது. அது குறித்து உடனடியாக காவல்துறை ஆம்புலன்ஸ் மூலமாக அவருக்கு சிறப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருந்தது. உடனே இருந்தாலும் கூட தொடர்ந்து எங்களுடைய எதிர்ப்பு, அதாவது அவசர சட்டம் என்பது எங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்கிறது, மீண்டும் எங்களுடைய போராட்டம் தொடரும் என்று மாணவர்கள் தங்களது எதிர்ப்பை தொடர்ந்து தெரிவித்து வருகிறார்கள். கலை
ராஜ்மோகன், முதியவர்களும் அங்கிருந்து வெளியேற மிகவும் வெளியேற மாட்டேன் என்று அங்கேயே அமர்ந்திருந்த காட்சிகளையும் நாம் பார்க்க முடிகிறது. அதை பற்றி சொல்லுங்கள்.
கண்டிப்பாக கலை, அதை இந்த போராட்டத்தில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள்.
குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள், கர்ப்பிணி பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள், மாணவர்கள், மாணவிகள், இளைஞர்கள் எல்லாம் ஒன்று அதி அதாவது பல்வேறு தரப்பு பட்டினரும் இந்த போராட்டத்தில் பங்கெடுத்தார்கள். தொடர்ந்து தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்து போராட்டத்தை கடந்த ஆறு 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 நாட்களாக தொடர்ந்து போராடினார்கள். இன்று ஏழாவது நாளாகவும் தங்கள் போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். ஆர்டினன்ஸ் குறித்தான திறமை சிறந்த விளக்கங்கள் அளிக்கப்பட்டது. ஆனாலும் கூட அதை யாரும் ஏற்க மறுத்தார்கள். இருந்த போதிலும் முன்பாகவே காவல்துறை தரப்பில் கலைந்து செல்ல வேண்டும் என்று பலமுறை எச்சரித்தும் கூட மாணவர்கள் தங்களுடைய கோரிக்கையை நிறைவேற வரை நாங்கள் இங்கிருந்து கிளம்ப மாட்டோம், எங்களுக்கு சில கால அவகாசம் என்று தொடர்ந்து தங்களுடைய போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அப்போது சில மாற்றுத்திறனாளிகளும் பெரியவர்களும் முதியவர்களும் இங்கிருந்து, அதாவது அதிகமான நெரிசல் இருந்ததன் காரணமாக இங்கிருந்து அவர்கள் வெளியே செல்ல முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. பின்னர் போலீசாரின் உதவியோடு சிலர் அப்புறப்படுத்தப்பட்டாலும் சிலர் அதை கூட்ட நெரிசலில் இடுபாடுகளில் சிலர் சிக்கிக் கொண்டதன் காரணமாக சிலருக்கு சிறு காயங்களும் ஏற்பட்டது. உடனடியாக சில பாதிப்புக்குள்ளானவர்கள் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கும் கொண்டழைக்கப்பட்டார்கள். இது குறித்து இது குறித்து இங்கு பேசுவதற்காக அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர் இருக்கிறார், அவர்கிட்ட கேட்கலாம்.
நான் தான் ஃபர்ஸ்ட் காலையில வந்து வெற்றியை வந்து அனு அ- அறிவிச்சேன் மக்களுக்கு. நான் ஏன்னா வந்து எங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு ஒரு டீம் டீமா இங்க இருக்கிறதுனால ஒரு கோஆர்டினேஷன் எங்களுக்குள்ள இல்ல. சரி, நான் வந்து அதிகாரி, எங்க பெரிய அதிகாரிங்க எல்லா வந்து அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே ஃபைல் பக்காவா இருக்கு, அந்த ஆர்டர்ஸ் எல்லாமே கிளியரா இருக்கு. அது காமிச்சிட்டு நான் அங்கிருந்து ஆரியும் சவுந்தர பாண்டியும் கூட்டு வந்து கிளியரா பேசினேன் நானு. இதுதாங்க உண்மை, இதுதான் நடக்குது, கண்டிப்பா ஆர்டர் வந்து கிளியரா தான் ஆகும். அதனால தான் நான் ஃபர்ஸ்டே நான் இது பண்ணேன். எனக்கு அது கஷ்டமாயிடுச்சு. ஆனா வந்து கடைசியில இந்த மாதிரி காவல்துறைகள் வந்து அடிச்சது வந்து ரொம்ப பெரிய மனசு கஷ்டம் எனக்கு. க- கண்டிப்பா இல்ல. நான் ஏன்னா பிரெக்னென்ட் லேடி, குழந்தைங்க எல்லாம் இருக்காங்க. இது ரொம்ப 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 தவறான ஒரு செயல். சீரியஸாவே நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறேன். நான் ஏன் தான் இது பேட்டியை கொடுத்தேன்னு. ஆர்டர் கண்டிப்பா கிடைச்சிருச்சுங்க, அதாங்க உண்மை, கிடைச்சிருச்சுங்க. நீங்க உங்களுக்கு கண்டிப்பா தெரியும், தமிழ்நாட்டு மக்களுக்கு கண்டிப்பா தெரியும் ஆர்டர் கிடைச்சிருச்சுன்னு. யாரோ ஒரு ரெண்டு பேர், நான் நேத்து நான் அவன் தூங்கி எழுந்திரிச்சிட்டு வராங்க காலையில அஞ்சரை. ஆ, சரி விடுங்க.
ஓகே, பார்த்திருக்கலாம். இங்கு இருக்கக்கூடிய போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களே கூறியிருக்கிறார்கள், தற்போது இந்த அவசர சட்டம் என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், தற்போது நாங்கள் போராட்டத்தில் இருந்து விடுவிக்க நாங்கள் போராட்டத்தை விலக்க விலக்குவதற்காக நாங்கள் தற்போது காவல்துறைக்கு ஒத்துழைப்பு அளிப்பதாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இதை தங்களுடைய போராட்டத்தில் ஈடுபட்ட தமிழகத்தின் பரவலான பகுதியில் ஈடுபட்ட பொதுமக்களுக்கும் நாங்கள் இந்த வெற்றியை நாங்கள் இந்த இந்த வேளையிலே கூற விரும்புகிறோம் என்று தற்போது போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களும் மாணவர்களும் தற்போது நம்மிடத்தில் கூறியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட அதாவது இந்த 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 போராட்டத்தின் போது மாணவர்கள் தொடர்ந்து தங்களுடைய கோரிக்கையை முன்வைத்திருந்தாலும் கூட அதாவது காவல்துறை தரப்பில் கூறியிருந்த கருத்துக்களை அவர்கள் ஏற்க மறுத்திருந்தார்கள். இருந்தாலும் தற்போது நாளை இரண்டு இரண்டு தினங்களுக்கு முன்னால் இரண்டு தினங்களுக்கு பிறகு இந்திய குடியரசு தினம் கொண்டாடப்பட இருக்கிறது. வழக்கமாக நாம் இருக்கக்கூடிய இந்த காமராஜர் சாலையில் தான் குடியரசு தினத்திற்கான ஒத்திகை நடைபெறும். அதற்காக தற்போது அதற்காகவே தான் தற்போது இந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று தற்போது காவல்துறை தரப்பிலும் அரசு துறை தரப்பிலும் உடனடியாக கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்று இன்று இன்றிலிருந்து இந்த குடியரசு தினத்திற்கான ஒத்திகை இங்கு நடக்க இங்கு துவங்குவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக தெரிய தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முழுவதுமாக இந்த சாலை முழுவதுமாக தற்போது போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கிறது. லாவண்யா.
ராஜ்மோகன், சில இளைஞர்கள் மயக்கமடைந்த காட்சிகளையும் நாம் பார்க்க முடிந்தது. அவர்களுக்கு முதலுதவி செய்யப்பட்டதா? அதை பற்றி சொல்லுங்க.
கண்டிப்பாக லாவண்யா, இந்த போராட்டத்தில் பெரும்பாலான அதாவது காவல்துறையினர் எச்சரித்தும் கூட தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த போது அவர்களை கலைந்து செல்லுமாறு காவல்துறையினர் கேட்டுக்கொண்டனர். இருந்தாலும் அது நள்ளிரவிலிருந்து அதாவது ஆறு நாட்களாக தொடர்ந்து பலர் போராட்டத்தில் ஈடுபட்டு ஆறு நாட்களாக தொடர்ந்து இங்கேவே போராட்டத்தில் ஈடுபட்ட சிலர் காலை உணவு ஏற்பட ஏற்பட இல்லாததன் காரணமாக காலை சில இடிபாடுகளின் காரணமாக சிலருக்கு மயக்கம் ஏற்பட்டது. அவர்கள் உடனடியாக இங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு ஆம்புலன்ஸ் மூலமாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டார்கள். இருந்தாலும் சில இங்கு இரண்டுக்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களும் சில பாதிப்புக்கு உள்ளானார்கள். இடிபாடுகளில் மாட்டிக்கொண்டு திடீரென்று அவர்கள் மயக்கமடைந்தார்கள். அவர்களையும் மீட்டு பெண் போலீசார் உடனடியாக அருகில் இருக்கக்கூடிய காவல் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார்கள். தொடர்ந்து இங்கு இருக்கக்கூடிய மாணவர்கள் பாதுகாப்பான முறையில் தற்போது இங்கிருந்து அகற்றப்பட்டிருக்கிறார்கள். தற்போது நம்ம இருக்கக்கூடிய இந்த விவேகானந்தர் இல்லம் எதிரே இருக்கக்கூடிய மெரினா கடற்கரை முழுவதுமாக போலீசாருடைய கட்டுப்பாட்டுக்கு வந்து கொண்டிருக்கிறது. நீங்க பார்க்கலாம், இந்த முழுவதுமாக போலீசாருடைய எங்கு பார்த்தாலும் போலீசாருடைய தலையில் தான் தற்போது தெரிந்து வருகிறது. தற்போது இங்கு இருக்கக்கூடிய போராட்டக்காரர்கள் ஒரு தரப்பினர் தற்போது மெரினா கடற்கரையினுடைய கடற் கடற்கரை ஓரமாக சென்று கொண்டு கருப்பு கொடியை ஏந்தி தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நிலையில் இன்று இன்றிலிருந்து இன்னும் அதாவது பத்து மணிக்கு மேலாக இந்த பகுதியில் இந்த காமராஜர் சாலையில் குடியரசு தினத்திற்கான ஒத்திகை நடைபெறும் என்று தெரிய வந்திருக்கிறது. லாவண்யா.
ராஜ்மோகன், இன்று சட்டமன்ற கூட்டத்தொடர் தொடங்க இருக்கிறது. அதில் ஜல்லிக்கட்டு விவகாரம் பற்றி என்னவெல்லாம் பேச இருக்கிறார்கள்?
கண்டிப்பாக லாவண்யா, அதாவது இன்று தமிழக சட்டமன்றம் கூட இருக்கிறது. முதலில் மறைந்த முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெ ஜெயலலிதாவிற்கு இரங்கல் தெரிவிக்கப்படும். அதன் பின்னராக இந்த இந்த சட்டமன்றத்தில் ஜல்லிக்கட்டு விவகாரம் தொடர்பாக அந்த ஆர்டினன்ஸ் அவசர சட்டம் குறித்து ஒரு தெளிவான விளக்கம் அளிக்கப்படும். ஏற்கனவே தமிழக முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார், தமிழக சட்டமன்றம் கூடியதுடன் அதாவது இந்த அவசர சட்டத்திற்கு ஒரு சட்ட முன்வடிவு தமிழக சட்டமன்றத்தில் எதிர்ப்புகளின்றி கொண்டு வரப்படும், ஒருமனதாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படும். அதன் பின்னராக அதில் சில வரையறைகள் மாற்றி மாற்றியமைக்கப்படும். முழுவதுமாக காட்சிப்படுத்த பட்டியலில் இருந்து, அதாவது மிருகவதை தடை சட்டம் என்பது பொது பட்டியலில் இருப்பதன் காரணமாக மாநில அரசு தற்போது சிறப்பு சட்டம் கொண்டு வந்திருக்கிறது. அதில் தமிழக அரசுக்கு மட்டும் விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. காட்சிப்படுத்தப்பட்ட விலங்குகள் பட்டியலில் இருந்து தமிழக அரசுக்கு மட்டும், தமிழகத்திற்கு மட்டும் அந்த விளக்கம் அளி காளைகள் விலக்களிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் அதற்கான ஒரு சிறப்பு தீர்மானம் கொண்டு வரப்படும் என்று தெரிய வந்திருக்கிறது. அதன் பின்னராக அதற்கு ஒரு சட்ட முன்வடிவும் கொண்டு வரப்படும். அதற்காக அதன் பின்னர் அது ஒரு நிரந்தர சட்டமாக ஆக்கப்படும் என்று தெரிய வந்திருக்கிறது. லாவண்யா,
ராஜ்மோகன், சமுத்திரகனி போன்றோர் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட வேண்டும் என்று கூறியிருந்தார்கள். அதே மனநிலைதான் அந்த போராட்டக்காரர்களிடையே இருந்தது. ஆனால் இந்த சூழ்நிலையில் அவர்கள் அப்புறப்படுத்தியது அவர்கள் மனநிலையை எந்த அளவுக்கு பாதித்திருக்கிறது?
கண்டிப்பாக லாவண்யா, அதாவது மாணவர்கள், அதாவது காவல்துறை தரப்பில் எச்சரித்த உடனாக பல்வேறுக்கும், அதாவது நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இங்கிருந்து உடனடியாக கிளம்பி கிளம்பி சென்றார்கள். ஆனால் நேற்று ஹிப்ஹாப் தாதி உள்ளிட்ட ஜல்லிக்கட்டு ஆர்வலர்கள் கூறியது போன்று இந்த போராட்டம் என்பது கட அதாவது நேற்றைய தினம் வரை சிறப்பாக நடைபெற்றது. அதன் பின்னராக இந்த போராட்டம் திசை மாறியதாக சில ஜல்லிக்கட்டு ஆர்வலர்களும் சமூக ஆர்வலர்களும் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். இருந்தாலும் கூட பல்வேறு திரையுலக பிரபலங்கள், குறிப்பாக ராகவா லாரன்ஸ், கனி சமுத்திரகனி உள்ளிட்ட பல்வேறு திரையுலக பிரபலங்களும் தொடர்ந்து மாணவர்களுடைய போராட்டத்தை ஆதரித்து மாணவர்களுடைய போராட்டம் தொடர வேண்டும் என்று தொடர்ந்து கூறி வந்தார்கள். தற்போது மாணவர்கள், அதாவது இந்த எங்களுடைய அதாவது அவர்கள் அந்த அவசர சட்டம் என்பது பின்னர் தடை ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. ஆகவே தற்போது எங்களுக்கு இது குறித்து ஒரு தெளிவான விளக்கம் கிடைக்கவில்லை. தற்போது அதனால் எங்களை கலந்து செல்வது என்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது என்று சிலர் கதறி எழக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிந்திருக்கிறது பார்க்க முடிந்தது. ஆனாலும் கூட தற்போது காவல்துறை தரப்பில் ஒரு தெளிவான விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இன்று கூடக்கூடிய தமிழக சட்டமன்றத்தில் இது குறித்து ஒரு தெளிவான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. யாரும் மாணவர்கள் யாரும் கவலை கொள்ள வேண்டாம் என்றும் காவல்துறை தரப்பில் கூறப்பட்டிருந்தாலும் கூட அவர்கள் இது எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள ஒரு மனநிலை தான் தற்போது இருந்து வருகிறது என்று காவல்துறை தரப்பில், மாணவர்கள் தரப்பில் கூறப்பட்டிருக்கிறது. லாவண்யா,
ராஜ்மோகன், முதல்வருடனோ அல்லது அமைச்சர்களுடனோ பேச்சுவார்த்தை நடத்த இன்று வாய்ப்புள்ளதா?
கண்டிப்பாக லாவண்யா, இன்று குறிப்பாகவே மாணவர்கள் தரப்பில் சிலரிடமும் தற்போது காவல்துறை தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார்கள். இந்த நிலையில் அதாவது இந்த மாணவர்கள் ஒரு தரப்பினர், மாணவர் மாணவர் பிரதிநிதிகள் சிலர் தமிழக முதலமைச்சரை சந்தித்து இது குறித்து ஒரு தெளிவான விளக்கம் கேட்கப்பட கேட்கப்படுவதற்கான அதுக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. தமிழக முதலமைச்சரை மாணவர் பிரதிநிதிகளும் சந்தித்ததற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அது குறி அப்போது இந்த ஆர்டினன்ஸ் குறித்து, அதாவது அவசர சட்டம் குறித்து ஒரு தெளிவான விளக்கம் மாணவர்களுக்கு அளிக்கப்படும். அதோ போன்று அந்த இது மாதிரி கூறப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட மாணவர்கள் இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளாத மனநிலை இருந்து வருகிறது. தற்போது பார்க்கலாம். தற்போது ஒரு பெண்மணி தொடர்ந்து தன்னுடைய போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவி ஒருவர் தொடர்ந்து எங்களுடைய போராட்டத்தை கைவிட மாட்டேன் என்று தொடர்ந்து கூறி வருகிறார். ஆனால் அவரை அப்புறப்படுத்த பணியில் தற்போது பெண் போலீசார் ஈடுபடக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். அவர் கதறியக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். தொடர்ந்து அவர் கூறி வருவது போன்று எங்களுக்கு அவசர சட்டம் என்பது போதும், அது நிரந்தரமாக அமையாது, எங்களுக்கு நிரந்தர சட்டம் தான் ஜல்லிக்கட்டுக்கு தேவை என்று தொடர்ந்து அவர் போராடி வரக்கூடிய காட்சிகளை பார்க்கலாம். தற்போது போலீஸ் பெண் போலீசார் அவரை அப்புறப்படுத்தக்கூடிய காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. லாவண்யா.
ராஜ்மோகன், உங்களுடைய தகவல்களுக்கு ரொம்ப நன்றி ராஜ்மோகன்.